மத்தேயு 4:4. மத்தேயு 4:4. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. சொல்லுங்க. அதுதான் இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, எழுதி இருக்கிறதே. இன்னைக்கு தலைப்பு என்ன? இந்த வசனம் எடுத்துட்டு இருக்கிறோம் தொடர்ந்து, கிட்டத்தட்ட 3 வாரமாக இதை தான் எடுத்துட்டு இருக்கிறோம். பட் இன்னைக்கு அது சப்ஜெக்ட் கிடையாது, அந்த சப்ஜெக்ட் நான் டச் பண்ண போறதில்லை. இன்னைக்கு இது வரைக்கும் சொன்னது என்னன்னா, அவர் தேவன் வாய்ந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்ங்கிறதான் நம்மளுடைய டாபிக் இது வரைக்கும். இன்னைக்கு அதல்ல. இன்னைக்கு என்னது? எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் மாத்திரமல்ல, அவரோடு சேர்ந்து ஒரு சட்ட வல்லுநர்கள் அநேகர் இருந்தாங்க. பட் அதில் அநேக காரியங்களை அவர் எழுதினபடினாலே அந்த நாட்களிலே அவர் பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருந்தார். அதனால் அவர் அதோடு கூட சேர்ந்து அவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் உரிமை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப நுணுக்கமான அதிகமான சட்டத்தை அவர் ஏற்றபடினாலே இன்றைக்கும் நாம் அவரை நன்றியோடு என்ன செய்கிறோம்? நினைவு கூறுகிறோம். நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அந்த சட்டம் தான் இன்னைக்கு பேசும். இன்னைக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் நான் நினச்சதெல்லாம் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. நம்ம பேசலாம், ரோட்டில் இருந்து என்ன வேணால் பேசலாம், என் பக்கம் நியாயம் தெரியுமா, உன் பக்கம் நியாயம் தெரியுமா பேசலாம். ஆனால் கோர்ட்டில் பேசினா என்ன சொல்லணும்னா, எழுதியிருக்கிறது என்னது? இந்தியன் பீனல் கோர்ட், IPC, இந்த செக்ஷனில் எழுதியிருக்கிறதே சொல்லலாம். ஐயா நீங்கள் வந்து இந்த இது சொல்கிறீங்க, பட் இந்த இதுபடி இவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், விடுதலை கொடுக்கணும். ஏன்னா ஐபிசியில் இத்தனாவது சட்டத்தில் இது இந்த சரத்து இருக்குது, இது எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதை சொல்லி ஆல்ரெடி ஒரு கோர்ட்டில் இப்படிப்பட்ட விடுதலை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அது இன்னும் வேல்யூபிள் ஜாஸ்தி. அகமதாபாத்தில் ஒரு கோர்ட்டில் இதே மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கிறப்போ அங்கே உள்ள ஒரு ஜட்ஜ் இதை வச்சு இந்த சட்டத்தை வச்சு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறார் ஐயா, அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கோட்டார் அவர்களே நீங்களும் அதை ஃபாலோ பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அங்கே சொல்கிற வார்த்தை என்னன்னா, எழுதியிருக்கிறதே. எதில் எழுதியிருக்கு? சட்டத்தில் எழுதியிருக்கிறதே. இதைத்தான் சொல்ல முடியும். அப்படி நான் நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, ஒரு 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 நீதிமன்றத்தில் நிறைய வாதாடுவாங்க.
நிறைய வாதாடுவாங்க. நீங்கள் சினிமாவில் காமிக்கிற மாதிரிலாம் நீதிமன்றம் இருக்காது. அது சும்மா ட்ராமாட்டிக்கலாக நின்று ஹீரோ நின்று ஒரு அரைப்பக்க வசனத்தை பேசினாதான் உங்களுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். ஆனால் நீதிமன்றம் அப்படி இருக்காது. நீதிமன்றத்தில் அந்த என்ன குற்றம் நடந்திருக்கிறதோ இல்லை என்ன காரியம் இருக்கிறதோ அதை எடுத்து வைத்து அதை சட்டத்தின் படி அதை ஆர்கியூ பண்ணுவாங்க. இந்த சட்டம் இப்படி சொல்லியிருக்கு, இந்த சட்டம் இப்படி இருக்குன்ட்டு. அப்போ பல வகைகளில் நீங்கள் அந்த ஆர்கியூமெண்ட் நடக்கும். ஒன்று, நடந்த சம்பவத்தை எடுத்து வைத்து லாஜிக்கல் ஆர்கியூமெண்ட் நடக்கும். இப்போ 10 மணிக்கு அவர் வந்ததாக நீங்கள் சொல்றீங்க, ஆனால் அவர் 10 மணிக்கு இன்னொரு இடத்துல இருந்ததாக எங்ககிட்ட என்ன இருக்கு, அலிபி இருக்குது, ஒரு ப்ரூஃப் இருக்குது. அப்படின்னா என்னது, இது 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 வந்து சட்டத்தின்படி கிடையாது, இது வந்து லாஜிக்கல் ஆர்கியூமெண்ட். என்ன ஆர்கியூமெண்ட்? நான் சொல்லும்போது கொஞ்சம் பதில் சொல்லுங்க. என்ன ஆர்கியூமெண்ட் இது? Logical argument. Logical ஆர்கியூமெண்ட்னா அந்த அந்த அதுக்கு முகாந்திரம் இருக்கிறது. என்ன தமிழ் என்னது முகாந்திரம்? என்ன, நீங்க 10 மணிக்கு நீங்க அங்க அவன் அதை பண்ணாங்கிறீங்க, ஆனா 10 மணிக்கு எங்க இருந்தான், இந்த இடத்துல இருந்ததுக்கு என்ன இருக்கு, அலிபி இருக்கு, சாட்சி இருக்கிறது. அப்படின்னா லாஜிக்கல் ஆர்குமெண்ட், முகாந்திரம் உள்ள ஒரு வாக்குவாதம். அப்புறம் இதெல்லாம் பேசி நிரூபித்தாலும், இது இப்போ இந்த லாஜிக்கலை வச்சு, இந்த லாஜிக்கல் ஆர்குமெண்ட்டை வைத்து அநேக காரியங்களை நிரூபித்தாலும் நிரூபிக்காவிட்டாலும் கடைசியாக எதை வைத்து அவர்கள் ஆர்கியூ பண்ணுவாங்கன்னா, பாருங்க, இந்த சட்டத்தின்படி நீங்கள் இவர்களுக்கு இதில் விடுதலை தரணும், இதில் தண்டிக்கணும், இந்த சட்டத்தின்படி இது இவர்களுக்கு சொந்தமானது. அப்போ என்னதான் லாஜிக்கலாக ஆர்குமெண்ட் பண்ணாலும் ஒரு நீதிமன்றத்துக்கு அடுத்தது என்ன வேணும்னா சாட்சி. என்னதான் சாட்சி இருந்தாலும் மூன்றாவது முக்கியமானது என்ன வேணும்? சட்டம். இந்த சட்டம் இப்படி இருக்குது எங்கிறது வேணும். ஒரு தேவ பிள்ளையினுடைய ஜெபமும் இப்படிதான். நம்ம நிறைய காரியங்களை நம்ம ஜெபிக்கலாம். ஒன்று, தெய்வத்தினிடத்துல நமக்கு நிறைய நல்ல கவனிங்க. இன்னைக்கு சொல்றது உங்க தனிப்பட்ட ஜெபத்துக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும், உங்க ஆசீர்வாதத்துக்கு பிரயோஜனமா இருக்கும். கொஞ்சம் நல்லா கவனிங்க. நீங்க தெய்வத்தோடு பேசுவது ஒரு வகை, நான் சொன்னேன்ல, அது ஒரு வகை. அது எது? ஆண்டவரோடு பேச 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 உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கை மறுரூபமாகும். அவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தந்துட்டாருன்னா அது ஒரு நீதிபதியோட தீர்ப்பு மாதிரி. ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாருன்னா அது ஒண்ணு. நீங்க ஜெபிக்கிறீங்க ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக தேவனோடு போராடி இப்படிலாம் இருக்காண்டவரே எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லி, அது ஒரு வகை. ஆனா இன்னொன்று இருக்கு. அது என்னன்னா, நீங்க வேத வசனத்தை மேற்கோள் காட்டி ஜெபிப்பது. உங்களுக்கு உங்க வீட்டுல வந்துட்டு சத்துருடைய போராட்டம் இருக்கு, இல்லை உங்களோட பிசாசு உங்களோடு பேசுகிறான், பிசாசு உங்களோட எதிர்த்து நிற்கிறான் அப்படின்னா, இல்லை தெய்வ ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும்போது கூட சில காரியங்களை கேட்கணும்னா நீங்க எதை வச்சு எப்படி கேட்கலாம்? இப்போ ஒரு கோர்ட்டில் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று உங்களுக்கு எதிர்த்து வாதாடுற ஒரு வக்கீல், அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் கவுண்டர் கொடுப்பார். இல்லை இவன் பேசுறது பொய் அப்படின்னு கவுண்டர் கொடுப்பார். இது யாரு?
உங்களுக்கு எதிர்த்து வாதாடுற வக்கீல். சரியா? இந்த வாதாடுவதை கேட்டு ஒருத்தர் தீர்ப்பு கொடுப்பார். அவர் யாரு? அவர் ஜட்ஜ், அவர் தான் நீதிபதி, நீதி அரசர். சரியா? அதே போல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களை எதிர்த்து ஆர்கியூ பண்ற ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாரு? பிசாசு. அவன் யாரு? இவன் என்ன பண்றான்? உங்களை எதிர்த்து ஆர்கியூ பண்ணுவான். என்ன எதிர்த்து ஆர்கியூ பண்ணுவான்? இவ பாரு இந்த தப்பு, நாள்தோறும் சகோதரரை குற்றம் சாட்டுகிறவன். அவன் யாரு? உங்களை அக்யூஸ்ட் பண்றவன், குற்றம் சாட்டுகிறவன். அப்படின்னா இவனோட வேலை என்னன்னா, பாருங்க, நீங்க அவர் அந்த பொண்ணு தானே சர்ச்சைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறா, இப்போ ஆண்டவர் ஏற்றுக்கிட்டா ஜெபிச்சுட்டு இருக்கிற அவ தானே, அவளை தானே நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க. நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேங்க வாங்க. அப்பதான் அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருப்பா, சண்டை போட்டுட்டு இருப்பா, இல்லைன்னா ஏதோ கெட்ட வார்த்தை பேசியிருப்பா, பொறாமப்பட்டிருப்பா. பிசாசு சொல்லுவான், பாருங்க அவளை தான் ஆசீர்வதிக்க போறீங்களா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறா? சண்டை போட்டுட்டு இருக்கிறான். டிவியில் பாரு ஏதாவது படத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அவ பாரு பக்கத்து வீட்டுக்காரன் கூட பொய் பேசிட்டு இருக்கிறா, ஊர் கதையெல்லாம் அவ்வளோதானே. இந்த அவன் சொல்லுவான், நீங்க சொல்லியிருக்கிறீங்களே இந்த மாதிரி தன் சகோதரனை மதிகேடன் என்று சொன்னால் அவன் எரிநரகத்துக்கு பாத்திரவனா இருக்கிறான் அப்படின்ட்டு. இப்போ அவன் சகோதரனை தானே குறை சொல்லிட்டு இருக்கிறா. நான் சொல்றது புரிஞ்சுதா உங்களுக்கு? கொஞ்சம் கவனமாக கேளுங்க. 11 மணிக்கே தூக்கம் வர்றது நான் நீங்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூக்கம் வரும் கேள்விப்பட்டேன். ஓகே, நைட்லாம் தூங்குறது கிடையாது. இப்போ லைஃப் ஸ்டைல் எப்படி ஆயிடுச்சுன்னா, நைட்டெல்லாம் தூங்குறது இல்லை. காலையில் ஒரு 11 மணிக்கு மேலே தூங்கி என்ன பண்ணியாச்சு? 11 மணிக்கு தூங்குறவங்க கை தூக்குங்க. காலையில் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அப்போ நீங்கள் ஒரு காரியத்தை வசனமே சொல்வது, நாள்தோறும் தன் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன் யாரு? பிசாசு. அவனோட வேலை என்னன்னா உங்களை குற்றப்படுத்துகிறவன். அப்போ நீங்கள் நினைச்சிருக்கிறீங்க, நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு பிஹைண்டில் நிறைய வேலை நடக்கும் உங்கள் பின்புறத்தில். இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறீங்க, இங்கேருந்து ஒரு பிளஸ்ஸிங்கை வாங்கிட்டு போறீங்க. நீங்கள் இன்னைக்கு அறிக்கை செஞ்சிருக்கிறீங்க, என்ன? என் எல்லையை பெரிதாக்குவார், சுகப்படுத்துவார், என் பிள்ளைகளை சுகப்படுத்துவார். இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் இங்கே வாங்க ஆசீர்வாதம், ரொம்ப சந்தோஷம், இந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறீங்க. அங்கே வீட்டுக்கு போனவுடனே ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறீங்க, ஏதோ ஒரு குறை சொல்கிறீங்க, இல்லைன்னா போகிற வழியிலேயே சகோதரிகிட்ட தெரியுமா உங்களுக்குன்னு இன்னொருத்தரை பற்றி பேசுகிறீங்க, ஏதோ ஒன்று பிசாசு ஆண்டோட காமிப்பான், பாரு இவங்களுக்கு தான் நீ அவன் என்ன பண்ணுறான், இவன் பேசின இந்த பேச்சின்படி இந்த ஆசீர்வாதம் எனக்கு என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது, இந்த தண்டனை தான் கொடுக்கணும் உனக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ இவன் யாரு? உங்களுக்கு எதிராக கவுண்டர் பண்ணுகிறவன். இவன் தான் நம்ம எப்படி நீதிமன்றத்தில் நமக்கு எதிராக வழக்கு வைக்கிறாங்களோ இவன் வழக்கு வைக்கிறவன்.
அப்போ நீங்க ஜெபத்துல பல வகை நான் சொன்ன லாஜிக்கல் ஆர்குமெண்ட் எல்லாம் இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் எப்படி ஜெபிக்கணும்னா வேத வசனத்தை காண்பித்து என்ன பண்ணணும், நீங்க ஜெபிக்கணும். சில நேரங்களில் வேத வசனத்தை காண்பிக்கணும். அது நீங்க பிசாசுக்கு எதிராக செய்கிற ஆர்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீதிபதி இடத்துல வைக்கிற காரியமாக இருந்தாலும் சரி. இங்கே அதான் பாருங்க, ஆண்டவர் தெரியாதது ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் சொல்றாரு, பிசாசு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நீ பசியாக தானே இருக்கிற, நீ சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்றான். நீ தேவனுடைய குமாரன் தானே, நீ கடவுள் தானே, சாப்பிடலாம்லான்ட்டு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலும் புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் பிழைப்பான் என்று, பிழைப்பான் அப்படின்னு சொல்லல, பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே, சட்டம் சொல்லுதே. சொல்லுங்களேன், என்னது சட்டம் சொல்லுது? ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, சட்டம் எழுதி வச்சிருக்குது. இபிகோல அம்பேத்கர் எழுதினது போல இங்க யார் எழுதி வச்சிருக்கிறா? மோசே எழுதி வச்சிருக்கிறாரு. என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு, சட்டம் இருக்கே. அப்போ நல்லா கவனிங்க, நீங்க சில நேரங்களில் பிசாசு நடத்த உங்களுக்கு ஒரு பலவீனம் வந்திருக்குது, உங்களுக்கு ஒரு நோய், ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு காய்ச்சல், இல்லைன்னா வீட்டில் ஒரு சண்டை, ஏதோ ஒன்று உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் சமாதான காரியம் நடக்குது. அப்போ நீங்கள் சில நேரங்களில் ஆண்டவரே, அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு அதாவது சாதாரணமாக நல்ல நல்ல ஒரு அமைதியான சூழல் இருக்கும்போது நீங்கள் ஆண்டவர்கிட்ட உட்காந்து, அப்பா எப்படிப்பா இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் வேணும் தரலாம்ல, நீ அப்படி அப்படி பேசலாம். தெய்வத்தில் உட்காந்து அவர் வார்த்தைக்கே காத்திருக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் உட்காந்து பேச முடியாது. ஒரு பிரச்சனை, போராட்டம், உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்டாம் வீசுது, ஒரு புயல் காற்று அடிக்குது, ஒரு போராட்டத்தில் இருக்கிறீங்க. அப்போ போய் உட்காந்துட்டு ஆண்டவரே நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, நான் நல்லா இருக்கிறேன்னா அப்படி கேட்டுக்க முடியுமா? அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ சட்டம், அப்போ என்ன பண்ணணும், ஏசப்பா உன் சத்துருக்கு விரோதமாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறீங்களே, என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க, எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்க. ஆமென் சொல்லுங்களேன். எழுதியிருக்கிறதே, நீங்கள் இதை எழுதி வச்சிருக்கிறீங்களே, மனுஷன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, என்னை ஆசீர்வதிப்பு தான் உங்களுக்கு பிரியன்னு சொல்லி எழுதி வச்சிருக்குது இல்ல, இடம் கொண்டு வளம் கொண்டு பெருகுவாயிட்டு எழுதியிருக்கிறது இல்ல, நீங்க சட்டத்தை காண்பி. அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க இதோ நான் உன்னை சுகமாக்குவேன் என்னை எழுதியிருக்கிறீங்களப்பா, எனக்கு பலவீனம், எனக்கு பிரச்சனை, என் வீட்டில் இப்போ காய்ச்சல் அடிக்குது, என் பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்குது, இப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எழுதியிருக்குதே, நீங்க எழுத. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க இந்த சட்டத்தை சொல்லணும். இந்த சட்டத்தை சொல்லி வாதை ஒரு கூடாரத்தை அணுகாது எழுதியிருக்கிறதே, உங்களுடைய வார்த்தைகள் உண்மையாயிற்று, இது இந்தியன் பீனல் கோட்டில் ஒரு சட்டமே செல்லும் என்றால் பரலோகம் எழுதி வைத்த இந்த வேத புஸ்தகம் எத்தனை அதிகமாய் செல்லும். அப்ப இந்த வார்த்தையின்படி என்னை சுகமாக்குங்க. ஆமென் சொல்லுங்களேன். எகிப்தின் வாதைகள் ஒன்றும் உனக்கு நேரிடாது, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், நீ பெருகுவாய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், மலையில் மேல் பட்டணத்தை போல் இருப்பாய் எழுதியிருக்கிறதப்பா.
இந்த வார்த்தையின்படி என்ன பண்ணுங்க. அப்போ நீங்க ஒரு இக்கட்டான நேரத்தில், ஒரு வார் இருக்கும்போது, உங்க வீட்டில் யுத்தம் நடக்கும் பொழுது, உங்க இருதயத்துக்குள் உள்ள பிசாசு போராடும் பொழுது, அநேக பிசாசு உங்களோட சில நேரங்கள் அவன் பேசுவான், இல்லை உனக்கு சுகமாகாது, உனக்கு சுகமாகாது, நீ எப்ப யார் சொன்னா நீ இந்த பாவம் பண்ணியிருக்கிற, இந்த பாவம் நேத்தானே நீ பாவம் பண்ண, நேற்று இந்த இச்சையில விழுந்து இல்லை, நீ எப்படி கேட்க முடியும்? அவர் உன் பாவத்தை அக்கிரமங்களை மன்னித்தார் என்று எழுதியிருக்கிறதே, பொல்லாத பிசாசு உனக்கு தெரியாதா? நீங்க அவன்கிட்ட சும்மா சொல்ல முடியாது. அவர் என்ன அதெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை, அது செல்லுபடியாகாது. அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் நோய்களை சுகமாக்கினார், உன்னை அவர் ஆசீர்வதிப்பார், உன் நோய்களெல்லாம் நீக்குவார். வேதத்தில் எழுதியிருக்கிறதே பொல்லாத பிசாசே, நீ 7 முறையில 70,000 முறை செய்தாலும் உன்னை மன்னிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே, என்னை மன்னித்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிற எழுதியிருக்கிறதே. அப்போ நீங்க சில நேரங்களில் வசனத்தை கோட் பண்ணணும். தேவனுடைய வசனத்தை சொல்லி இதெல்லாம் எழுதியிருக்குதுப்பா, இதன்படி நீங்க என்னை ஆசீர்வதிச்சு தானே ஆகணும். இப்போ யார்ட்டெல்லாம் சொல்லணும் வசனத்தை? ரெண்டு விதத்துலையும் சொல்லணும். உங்களை எதிர்த்து நிற்கிற நாள்தோறும் உங்களை குற்றம் சாட்டுகிற பிசாசினிடத்திலும் இந்த வார்த்தையை சொல்லணும். அதே நேரத்தில் தீர்ப்பு தரப்போகிற நீதிபதியினிடத்திலும் சொல்லணும். இதுல என்ன ஒரு நமக்கு ஒரே ஃபேவர் என்ன தெரியுமா? இந்த நீதிபதி கொஞ்சம் ஒன் சைடு. எப்படி? ஆமா, இவர் ஒன் சைடு நீதிபதி. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தன் பிள்ளைகளுக்காய் தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதி. ஆமென் சொல்லுங்களேன். அவன் எவ்வளவு நேரம் வேணா ஆர்கியூ பண்ணலாம், அவன் ஆர்கியூமெண்ட்லாம் வீணாக தான் போக போகுது. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். கடை பாருங்க, உலக சட்டத்துல ஒரு சட்டம் இருக்கு. ஐநா சபையில ஒரு சட்டம் இருக்கிறது. நிறைய நாடுகள் சேர்ந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தும், அமெண்ட்மெண்ட் பண்ணும். இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்ற, சப்போர்ட் பண்ணும். அங்க இருக்கக்கூடிய நிறைய நிறைய நாடுகள் சொல்லணும், இஸ்ரேலுக்கு என்ன பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெருவாரியான நாடுகள் சேர்ந்து அந்த சட்டத்தை ஏற்றும். அப்போ அங்கே இஸ்ரேலுக்கு என்ன இருக்காது, பெரும்பான்மை இருக்காது. இந்த நேரத்தில் வீட்டோ கண்ட்ரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரி இருக்கு. அமெரிக்காலாம் என்ன கண்ட்ரி? Veto country. இதில் எத்தனை பேர் ஓட்டு போட்டாலும் பிரச்சனை கிடையாது. அமெரிக்கா நினைச்சா என்ன பண்ணிடலாம், வீட்டோ பவர் யூஸ் பண்ணி இந்த சட்டத்தை, இயேசுவின் ரத்தம் இந்த வீட்டோ பவர் மாதிரி. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். இந்த வீட்டோ பவர் மாதிரி அவன் எவ்வளவு நேரம் ஆர்கியூ, உண்மைதான் அவன் சொன்னதெல்லாம், அவன் சொன்னதெல்லாம் பொய் கிடையாது. அவன் ப்ரூஃப் பண்ணியே காமிச்சிட்டான். பாரு பாரு பாரு, அங்க பாரு, பொய் சொல்றான் பாரு, பொய் சொல்றான் பாரு, என்ன பொய்யன்னு பொய்க்கு பிதாவுன்னு சொல்றீங்க, அவன் பொய் சொல்லிட்டு இருக்கிறான். என்ன மாதிரி நான் கூட இப்படி சொல்ல மாட்டேன், இவ்வளவு அழகா அவ்வளவு அழகா பொய் சொல்றான் பாருங்க பாருங்க, அவன் பாரு சண்டை எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறான் பாரு, அவன் பாரு எதை பார்த்துட்டு இருக்கிறான் ஃபேஸ்புக்கில் பாரு, அவன் பாருங்க, நீங்க பாருங்க எதை பார்த்துட்டு இருக்கிறான், எல்லாம் உண்மைதான். ஆண்டவர் சொல்லுவார், ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். அவன் ஆசீர்வதிக்க முடியாது, அவன் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவன் இருக்க முடியாது. அவன் வீட்டுக்கு வந்து, ஏசப்பா பலவீனமான மனுஷன்ப்பா, என்னை மன்னிங்கப்பா, ரத்தத்தால கழுவுங்கப்பான்னு சொன்னோன்னே வீட்டை போகிறாங்க வந்துடும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இப்போ என் மகன் அவன் தலையில நான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் எழுது, அவருடைய ரத்தம் சொல்லுங்களேன், அவருடைய ரத்தம் சகல பாவங்களை சுத்திகரிக்கிறதா.
எனக்கு எதிரடியாக எழுதப்பட்ட கையெழுத்துக்களை சொல்லுங்களேன், எனக்கு எதிரடியாக எழுதப்பட்ட கையெழுத்துக்களை அவருடைய ரத்தம் முற்றிலுமாய் மாற்றி அமைக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அது மாற்றி அமைக்கிறது. இப்போ அவன் சொன்னதெல்லாம் பொய்யான்னு கேட்டா பொய் கிடையாது, அவன் சொன்னது உண்மைதான். ஆனால் இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நான் ஆசீர்வாதத்தை இனி பெறப்போவது கிடையாது, நான் 2000 வருஷங்களுக்கு முன்பாகவே பெற்றாயிடுச்சு. அங்கதான் பிரச்சனை. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம். பிசாசு அவன்கிட்ட கேட்டா நீங்க கேளுங்க, உனக்கு இருக்கிறதுலே ஒரு பெரிய பிரச்சனை எதுன்னு கேளுங்க. சிலுவை தான் என்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை. சிலுவை தான் அவன் தோற்று போன இடம். ஏன்னா சிலுவை தான் நான் ஜெயித்த இடம். ஆமென் சொல்லுங்களேன். என் ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொண்ட இடம் அதுதான். இந்த முழு பூமியின் ஆசீர்வாதம், ஏதேன் தோட்டத்தில் எதையெல்லாம் ஆதாம் இழந்தானோ அதையெல்லாம் பிந்தின ஆதாமாக இயேசு கிறிஸ்து எனக்கு வாங்கி கொடுத்த இடம். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கொல்கதா மேட்டிலே சொல்லாம, கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். நேசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா. என்னுடையவர் என் ஆத்மரட்சகர், என்னுடையவர் என் ஆத்மரட்சகர். அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், மகிமையானவர் மீட்பரானவர், மகிமையானவர் மீட்பரானவர். அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. ரிபபரசுடரபலே. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இன்றைக்கும் என்றைக்கும் எந்தன் ராஜா, இன்றைக்கும் என்றைக்கும் எந்தன் ராஜா. என்னுடையவர் என் ஆத்மரட்சகர், என்னுடையவர் என் ஆத்மரட்சகர். அப்படிதானே? எத்தனை அழகான பாடல், உரிமையான பாடல்ல. இன்றைக்கும் என்றைக்கும் என்னுடைய ராஜா அவர் அப்படின்னு சொல்லுங்களேன். He is my king, he is my daddy, he is my friend, he is my everything. ஆமென் சொல்லுங்களேன். அவர் எனக்கு எல்லாமா இருக்கிறார். அவருடைய ராஜா, அவருடைய நண்பர், என்னுடைய தகப்பன், எனக்கு எல்லாமுமாக இருக்கிற என் நேசர் அவர்.
ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நீதிபதி கொஞ்சம் ஒன் சைடு, வீட்டோ பவரை யூஸ் பண்ற நீதிபதி. ஆமென் சொல்லுங்களேன். அவருடைய இரக்கத்தினாலே தான் நாங்கள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையினால உயிரோடு இருக்கிறோம். எங்களுடைய நீதியினால பரிசுத்தினால் அல்ல, அவருடைய இரக்கத்தினால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்க ஒரு ஸ்டாம் வீசும்போது உங்கள் வீட்டு உங்களுடைய சில நேரம் பிசாசு உங்களோடு எதிர்த்து நிற்பான். இருதயத்தில் கலங்கும், சமாதானம் இருக்காது. உங்கள் கண்ணுக்கு முன்பாய் நடக்கிற காரியங்கள் எல்லாம் இதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் எதர்ச்சியாய் நடக்குது. இல்லை இல்லை, பிசாசு உங்களுக்கு எதிரான யுத்தம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறான். உங்க இருதயம் கலங்குதுன்னா தேவன் உங்க இருதயத்தை கலங்க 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 செய்ய மாட்டார். தேவன் உங்க இருதயத்தை சமாதானத்தினால் நிரப்புவார். உங்க இருதயம் கலங்குதுன்னா என்ன அர்த்தம்னா, பிசாசு உங்க இருதயத்தை கலக்க ஆரம்பிச்சுக்கிறான்னு அர்த்தம். சில நேரங்கள் இருதயம் கலங்கும், ஏன்ட்டே தெரியாது, கலங்கும். அது கலங்கின உடனே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காரியங்கள் கண்ணுக்கு முன்னாடி வரும். ஐயோ, நல்ல ஒரு வேலை இல்லை, இந்த சம்பளம் இப்படி வாங்கிட்டு இருக்கிறேன், நாளை தினத்தை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இவ்வளோதான் கையில் ஹேண்டில் பணம் இருக்குது, பிள்ளைக்கு இப்படி எதிர்காலம் அப்படி நிறைய காரியங்களை பிசாசு கொண்டு வந்து அப்படி கண்ணுக்கு முன்னாடி அப்படி வச்சு, உன் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அதை என்ன பண்ணுவாங்க, நான் மறிச்சிட்டா என்ன, நிறைய காரியங்களை கொண்டு வந்து வைப்பான். ஆமென், ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் வெறுமனே செபித்தால் பத்தாது. வெறுமனே தேவ சுதந்திரம் உட்கார்ந்து நீங்கள் வசனத்தை கோட் பண்ணணும். வசனத்தை கோட் பண்ணி, இந்த வசனம் இப்படி எழுதியிருக்கிறதே, இதெல்லாம் இப்படி இருக்கே, அப்ப நீ எப்படி என்கிட்ட சொல்ல முடியும்? சட்டம் இதை தானே சொல்லுது. ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்படின்னா நீங்க இந்த பிசாசினிடத்திலும் நீங்கள் சில நேரங்களில் இதை சொல்லி சொல்லி பாருங்க. வசனம் சொல்லுது, அவர் அப்படி சொன்ன உடனே அவன் அங்கிருந்து விலகி போனான்னு சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நீங்க சட்டத்தை உபயோகப்படுத்தி பாருங்க. நான் சொல்றேன், வெறுமனே ஜெபிப்பது ஒன்று, தேவனோடு உறவாடுவது வேறு. ஆனால் பிசாசனோடு பேசும்போது சில நேரங்கள் போராட்டத்துல நீங்க சட்டத்தை உபயோகப்படுத்துங்க. வசனம் சொல்கிறபடி உங்களை விட்டு அவன் விலகி போவான். ஆமென் சொல்லுங்க, உங்களை விட்டு அவன் விலகி போவான். அடுத்தது இன்னொரு காரியம் இருக்கிறது, தெய்வத்தினிடத்துல நீங்கள் தீர்ப்பு வாங்குவதற்கு தெய்வம் உட்கார்ந்து பேசும்போது வசனத்தை கோட் பண்ணி, ஏசப்பா நீங்க சொல்லியிருக்கீங்களா டேடி? இவன்கிட்ட பேசும்போது வேற, ஏய் சொல்லியிருக்கலடா. ஒரு வக்கீல் பேசுறாரு, முன்னாடி இருக்கிற வக்கீல்கிட்ட எப்படி சொல்லுவாரு? இல்லை சார், இல்லை இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க, சட்டம் இதை சொல்லுது, அதிகாரமா பேசுவார். நீதிபதிகிட்ட பேசும்போது, ஐயா கனம் கோட்டார் அவர்களே, நீங்க என்ன பண்ணணும், இந்த தீர்ப்பை நீங்க எனக்கு சாதகமாய் கொடுக்கணும், என்னுடைய கட்சிக்காரருக்கு சாதகமாக நீங்க என்ன செய்யணும், இதை கொடுக்கணும், அவர்களை விடுதலையாக்கணும், இது அவங்களுடைய சொத்து, இது அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும், நீதியின்படி அவங்களுக்கு கொடுக்கணும், இந்த சட்டத்தின்படி கொடுக்கணும். அவன் அதே போல நீதிபதி எடுத்து பார்த்து, ஏசப்பா சர்வலோக நியாயாதிபதியே அப்படின்னு சொல்லுங்களேன், சர்வலோக நியாயாதிபதி, முழு பூமியும் அரசாள போகிறவர், ஒரு நாள் வெள்ளை சிங்காசனத்தில் உட்கார்ந்து பூமியின் ராஜாக்கள் எல்லாம் அவர் முன்பாய் நின்று கொண்டிருக்க அவர் செங்கோலை வைத்து அரசாளுவார். உங்களுக்கெல்லாம் தெரியுமா, நாமும் அவரோடு கூட சேர்ந்து அரசாளுவோம். ஆமென், ஹல்லேலூயா. அவரோடு கூட சேர்ந்து நாமும் அரசாளுவோம். அப்போ உங்களுக்கு சட்டம் எவ்வளவு தெரியணும்ல?
நாளைக்கு நீங்கள் உங்கள் ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறாரு, அவர் மேலே உட்காந்துருக்கிறாரு, உங்களை எல்லாம் லைனாக உட்கார வச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தர் லைனாக வந்து நிற்பாங்க வந்து உங்க முன்னாடி. நீங்கள் தான் இப்போ தீர்ப்பு சொல்லணும், இது இப்படி இப்படி இப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சும்மா சொல்ல முடியுமா? உங்களுக்கு என்ன தெரியணும்? சட்டம் தெரியணும். சட்டம் தெரியணும்னா BIBLE தெரியணும் அப்படின்னு சொல்லுங்களேன். அப்போ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் செபிக்கிற ஒரு நேரத்தை கொடுக்கிறது போல, நீங்கள் தியானிக்கிற ஒரு நேரத்தை கொடுப்பது போல, இயேசுவோடு பேசுகிற ஒரு நேரத்தை கொடுப்பதை போல ஒரு பங்கு நேரம் எது கொடுக்கணும்? வேதத்தை அறியாதவனுடைய ஜெபம் அருவருப்பா இருக்கிறது தான். இப்படி இருக்கு. ஆமாம், சும்மா உழப்பக்கூடாது. அப்படியே வாயில அப்படியே சிலரெல்லாம் ஜெபிச்சாங்கன்னா என்ன ஜெபிக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் எதை எதையோ பேசுவாங்க. அப்படியே இல்லை, கருத்தா ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? கருத்தா வசனத்தை சொல்லி, இந்த வசனத்தின்படி அந்த வசனம் ஜெபத்துல 10 வார்த்தை ஜெபிச்சிங்கன்னா அதுல 7 வசனம் வந்துகிட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும் வசனம். அப்போ என்ன இருக்கணும் வசனம் உங்க மனசுல சொல்லுங்களேன், ரெக்கார்ட் ஆகிருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். வசனம் ரெக்கார்ட் ஆகிருக்கணும். வேதத்தை அதிக அதிகமாக வாசிக்கணும். ஜெபத்தோடு கூட சில வேதத்தை வாசிக்கணும். ஆமென், ஸ்தோத்திரம். அப்போ இந்த நீதிபதி நேரத்தில் சொல்லும் பொழுது, ஏசப்பா நீங்க சொல்லியிருக்கிறீங்களப்பா, நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, ஆமென், நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, உன் மாப்பு செய்கிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் சொல்லியிருக்கீங்களப்பா. எகிப்தின் வாதைகள் ஒன்று உனக்கு வராது சொல்லியிருக்கீங்களே, இந்த வசனத்தின்படியே என் வீடு ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான், உமக்கு சித்தம் உண்டா? எங்கேயாவது வேதத்தில் ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு சித்தம் இல்லைன்னு சொன்னாரா? சித்தம் உண்டு, சொஸ்தமாக. நீ அவர்கிட்ட கேளுங்க. நான் சொன்னல, இவர் உங்களுக்காக வீட்டோ பவரை யூஸ் பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். கடைசிக்கு பாப்பார், உங்களை விட்டு பாப்பார், நீங்களே ஜெயிப்பீங்களான்ட்டு. கடைசிக்கு முடியலன்னா வீட்டோ பவர் எடுத்துருவார் உங்களுக்காக. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். நான் இதை சொல்லி முடிக்கட்டுமா? இதை சொல்லி முடிக்கிறேன். ரொம்ப முடியலன்னா இதை எப்போதும் யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப முடியல பிசாசிட்ட சொல்லுங்க, எப்படி பார்த்தாலும் முடிவில் நீ தோற்று போக போற, நான் ஜெயிக்க போறேன். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. முடிவு என்ன தெரியுமா? நீ தோத்து போக போற, நான் ஜெயிக்க போறேன். ஏன் தெரியுமா? நான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சாச்சு. ஆமென் சொல்லுங்களேன். நான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சாச்சு. அந்த உண்மை எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். கர்த்தர் சபையை ஆசீர்வதிக்கட்டும். கண்களை மூடலாம். ஆமென். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேல. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேல. இம்மட்டும் இனிமேலும் எந்தன் ராஜா, இம்மட்டும் இனிமேலும் எந்தன் ராஜா, என்னுடையவர் என் ஆத்மரட்சகர், என்னுடையவர் என் ஆத்மரட்சகர். அப்படி சொல்லமா? கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, என்னுடையவர் என் ஆத்மரட்சகர், என்னுடையவர் என் ஆத்மரட்சகர். ஆமாண்டவரே, பாசத்தின் எல்லைதான் அவர். இந்த அருமையான காலை வேளையில அன்பின் ரத்தத்துக்குள்ளாக சிலுவை ரத்தத்தை தியானிக்கின்ற அந்த நாட்களிலே ரத்தத்துக்குள்ளாக என்ன சபையை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும், பிள்ளைகளை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் கையீடு செய்கிற காரியங்களை, எங்கள் வீட்டை, எங்கள் மிருக ஜீவன்களை, கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் எல்லைகளை பெருகச் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.